பொதுவாகவே காமெடி கலந்த ஹாரர் மூவிக்கு ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு வந்து கிடைக்கும். அந்த வகையில் aranmanai four வந்து நேற்று உலகம் முழுவதும் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தோட வசூல் சம்பந்தமான சில டீட்டெயில்ஸ் வந்து வெளியாயிருக்கு. ஸோ அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ தயவு செஞ்சு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில் டைரக்டர் sundarc இயக்கத்தில் aranmanai four வந்து நேற்று வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படம் வந்து மற்ற மூணு பார்ட்டை விட aranmanai four வந்து ரொம்பவே டிஃப்ரெண்டான ஸ்டோரி. அதனாலே இந்த படத்துக்கு அதிகமான பாசிட்டிவ் விமர்சனங்கள் வந்து வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ரசிகர்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்காக குஷ்பு மற்றும் சிம்ரன் கடைசியாக ஒரு பாடலுக்கு வந்து நடனம் ஆடி இருக்காங்க. இந்த படம் வந்து மூணு புள்ளி அறுபது கோடி ரூபா வந்து நேற்று மட்டும் வசூல் பண்ணியிருக்கு. சாட்டர்டே சண்டே விடுமுறை நாள்னால கண்டிப்பாக இந்த படத்தோட வசூலில் வந்து பெரிய மாற்றம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் aranmanai four வந்து மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் படமாக அமையும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலும் நமக்கு கிடைச்சிருக்கு. இன்னைக்கு சோசியல் மீடியாவில் இந்த நியூஸ் வந்து பயங்கரமாக ஸ்ப்ரெட் ஆகிட்டு வருது. ஸோ மீண்டும் ஒரு சிம்பு மற்றும் எல்லா ஹீரோக்களோட அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.